அமெரிக்கன் இந்தியன் ஃபவுண்டேஷன் சார்ந்திருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரர் டாக்டர் பாஸ்கரன், பல நிகழ்வு நான் பேசி நான் பார்த்திருக்கேன். ஆனால் இன்றைக்கு தான் கோட் சூட்டு போட்டு ஒரு நக்கீரராக இன்றைக்கு அவர் உரையாற்றி அமர்ந்திருக்கின்றார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய சிஓ பாலமூர்த்தி சார், இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்ம அன்பு சகோதரர் சிகரம் சதீஷ், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய துணைத் தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முத்துக்குமார், குறிப்பாக இந்த நிகழ்விலே மாணவ செல்வங்களை வாழ்த்தி அமர்ந்திருக்கிற நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் உயர் திரு கிராந்திகுமார் ஐஏஎஸ் சார்.
கொஞ்சமா எடு.
மாணவ செல்வங்களை நாங்கள் வாழ்த்துவதை காட்டிலும் இது போன்ற ஒரு கலெக்டர் வாழ்த்துகிறார், ஒரு சயின்டிஸ்ட் வாழ்த்துகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது எங்களுக்கு எங்களை அறியாமல் ஒரு புலங்காகித உணர்வு, ஒரு பெருமை, எங்களுடைய பிள்ளைங்களை வாழ்த்துறாங்க அப்படின்னு நாங்கள் அதை ரசிக்கக்கூடியவர்களாகத்தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அப்படி இன்றைக்கு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற, வாழ்த்து தெரிவித்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், குறிப்பாக உங்களுடைய நேரத்தை எங்களுடைய பள்ளி மாணவ செல்வங்களுக்காக செலவிட வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும், இது நம்முடைய இன்ஸ்டிடியூஷன், நம்முடைய டிபார்ட்மெண்ட் சார்ந்து இப்போ நம்ம பேசியிருக்கோம். இப்போ நான் ஒரு இன்ஸ்டிடியூஷனை சார்ந்தவன், என்னுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற என்னுடைய பேரூர் கழகத்தினுடைய தலைவர், இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற வார்டு கவுன்சிலர்ஸ், மக்கள் பிரதிநிதிகள், அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இந்த பள்ளிக்கூடம் நம்முடைய ஐயா மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் படித்த ஒரு பள்ளிக்கூடம். ரொம்ப ஒரு பெருமையோடு தன்னுடைய ஒரு நாஸ்டாலஜிக் மூமெண்ட் என்று சொல்லக்கூடிய, அவர் மாணவராக இருந்தபொழுது எப்படி இருந்தது, இன்றைக்கு எப்படியெல்லாம் இந்த வளர்ச்சி பெற்றிருக்கிறது, இதில் என்னுடைய பங்கு என்ன என்பதெல்லாம் மிக அழகாக தெளிவாக இங்கே சொல்லியிருக்கிறார். வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், பொதுமக்கள், பெற்றோர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஒவ்வொருவருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. நன்றி சொல்கின்ற ஆசிரியர்கள் ஒரு பக்கம், கோரிக்கைகளை வைக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஒரு பக்கம். எது எப்படி இருந்தாலும் நம்முடைய வேலை என்பது பள்ளி மாணவ செல்வங்களை அடுத்த கட்டத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்று உழைக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நான் ஒன்னே ஒன்று தான் நான் கேட்க விரும்புகிறேன். எத்தனையோ ஆட்சிகள் மாறுகிறது, எத்தனையோ முதலமைச்சர் வருகிறார்கள். இன்றைக்கு மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வச்சா நாங்கள் அமைச்சர்கள், நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பேரூர் கழகத்தினுடைய தலைவர், மக்கள் பிரதிநிதிகள் எங்களுக்கு வணக்கம் சொல்லலாம், எங்களை நீங்க நிகழ்ச்சிக்கு அழைக்கலாம், எங்களுக்கான மரியாதையை நீங்கள் தரலாம். ஆனால் அது ஒரு பரம் இருக்க, எத்தனையோ முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் ஏன் இந்த முதலமைச்சர் மட்டும் அதிகப்படியாக பள்ளிக்கல்வித்துறை மீது அதிக முதலீடுகளை, அதை செலவினம் என்று கூட சொல்ல மாட்டேன், முதலீடுகளை ஏன் செய்கிறார்? ஏன்னா இந்த முதலீடு என்பதுதான் சிறந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சி என்கிற நல்ல வட்டியை பெற்றுத்தரும் என்று நம்பக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால எங்களுடைய துறை சார்ந்த பல அறிவிப்புகளை அறிவிக்கிறோம். அது சார்ந்து நாங்கள் எங்களுடைய பணிகளை செய்யும் போது இது போன்ற அமெரிக்கன் இந்தியன் ஃபவுண்டேஷன் மூலமாக இது போன்ற ஒரு லேப்ஸ், ஸ்டெம் லேப்ஸ் கொடுத்து நீங்க அந்த குழந்தைங்க அவங்க எக்ஸ்பிளைன் பண்ற விதத்தெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமாக இருக்கு. தன்னுடைய இலக்கு என்ன என்பதை இந்த வயதிலே அவங்க நிர்ணயிக்க வேண்டும் என்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய எண்ணத்தை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறாங்க இந்த பிள்ளைங்கள்லாம். அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கின்றது உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது.
ஒவ்வொரு குழந்தைங்களும் அவங்களுடைய அந்த ப்ராஜெக்ட் அழகா அவங்க வந்து விவரித்த அந்த விதம். ஆர்சி பிளான் ஒன்றும் இல்லை சார், ரேடியோ கண்ட்ரோல் பிளேன் சார், மயில்சாமி துரை சாருக்கே அந்த குழந்தை எடுத்து சொல்லுது. அதை பார்க்கும்போது அவ்வளோ பெருமையாக இருக்குது. அவரும் அது தெரியாத மாதிரி அதை கேட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி அவரும் நிற்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ மகிழ்ச்சியாக ஒரு சமுதாயம் வளர்கின்றது, பகுத்தறிவோடு பார்க்கிறது என்பதற்காக சொல்கின்ற ஸ்டெம்ங்கிறது எவ்வளவு முக்கியம். வானவில் மன்றம் என்கின்ற அந்த பெயர், இந்த ஸ்டெம் எஜுகேஷனை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எங்க ஆரம்பிச்சு வச்சாருன்னா, என்னுடைய தொகுதியாக இருக்கின்ற திருவெறும்பூர் தொகுதியில் ஆதி திராவிடர் பள்ளியில் ஆரம்பித்து வைத்தவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இன்றைக்கு மாணவ செல்வங்களுக்கு கணக்கு பாடம்னா ஒரு பயம், அறிவியல் என்றால் ஒரு பயம். அதையெல்லாம் மாற்றி காட்டக்கூடிய எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெம். இதுல உங்களை அறியாம ஒரு ஆர்வத்தை உண்டாக்கக்கூடியதாக, பயத்தை போக்கக்கூடியதாக, ஏன் பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தை தரக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெம் எஜுகேஷன் தான். ஏன் ஆசிரியர் பெருமக்களுக்கே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தியரம், ஒரு லா வந்து உங்களுக்கு வந்து தியரட்டிக்கலா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறத காட்டிலும் எங்களுடைய ஸ்டெம் லேப் மூலமாக ஏறத்தாழ ஒரு 720, 710 எஜுகேட்டர்ஸ் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறார்கள். நாங்கள் ஒரு கிட்டு கொடுத்துருவோம். அந்த கிட்டு மூலமாக என்ன தியரம், என்ன லா, இப்ப நீ படிக்கிற பத்தி அது எங்க பயன்படுது தெரியுமா வாழ்க்கையில என்று அதை சொல்லும் பொழுது ஏறத்தாழ 50லேருந்து 60% தியரட்டிக்கல் கிளாஸ்ல என் நேரத்தை அவங்க மிச்சப்படுத்துகிறார்கள். ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்ல உங்களுக்கு புரிஞ்சிடுது. அந்த புரிதல் வந்துச்சுனாலே போதும். நீங்க மக்கப் பண்ணிலாம் போய் எக்ஸாம் எழுதி மார்க் வாங்கலாம் தெரியும், அது பிரயோஜனப்படாது. அது புரிதலோடு நீங்கள் ஒருதை படிக்க வேண்டும் என்பதற்காக பயன்படக்கூடியதாக இந்த ஸ்டெம். 10 நிமிஷத்துக்கு இவர் தான் பத்தியா, அது எப்படி இந்த ரே எப்படி பாஸ் ஆகுது பாத்தியா, பிரிசம்ல இது எங்க எப்படி டீவியேட் ஆகுது, இங்க ஏன் டீவியேட் ஆகல, உள்ள டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இருக்கும்போது அது எப்படி பிஹேவ் ஆகுது, இதை சொல்லிட்டாலே நீங்க எழுதும்போது, பரீட்சை எழுதும்போது அது சார்ந்து கேள்வி வரும்போது இதை மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் எழுதுவீர்கள். இது உங்களுக்கு எங்கே பயன்படும் என்று சொன்னா, நீங்க 10th 12th நீங்க மக்கப் படிச்சு மார்க் வாங்கிட்டு போயிடலாம். ஆனா நாளைக்கு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வரும்போது அங்க நீங்க மாட்டிக்குவீங்க. அதனால இப்பொழுதே பள்ளிக்கூடம் என்பது உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைப்பதற்காக இருக்கக்கூடிய இடம். இங்க கையை ஒசத்தி எனக்கு சந்தேகம் மேடம் நீ சொல்லாம விட்டுட்டீங்கன்னா, உனக்கு சந்தேகம் வந்து நீ கேட்காம விட்டுட்டீங்கன்னா காலம் முழுதும் நீ இப்படியே தான் இருக்கிற மாதிரி ஆகிடும். அதனால பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன தேவை அது உடனடியாக அதை கேட்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் நீங்க இருக்க வேண்டும். ஏன்னா பள்ளிக்கூடம் என்பது உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைப்பதற்காக தான் ஆசிரியர் பெருமக்கள் இங்கே வருகிறார்கள். ஆக அதை செய்யக்கூடிய ஒரு நல்ல மாணவ செல்வங்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். இதை நல்ல விதத்தில் பயன்படுத்திக்கோங்க. இப்போ அமெரிக்கன் இந்தியன் ஃபவுண்டேஷன் பற்றி ஒரு பாஸ்கரன் சார் பேசுறோம், எல்லாரும் நாங்கள் பேசுறோம்னா இன்றைக்கு பல ப்ராஜெக்ட் இருக்கு. அதெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு இந்த ப்ராஜெக்ட்ல ஏன் முக்கியமாக 248வது நேஷனல் யூஎஸ் டே ஃபங்க்ஷனுக்காக நான் போய் கலந்துக்கிட்டேன். யூஎஸ் கான்சுலேட் அழைச்சிருந்தாங்க. மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கலந்து கொள்ள வேண்டியது, என்னை அழைத்து நீ போய் கலந்துக்கிட்டு வான்னு சொன்னாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு போகும்போது தான் நாசாவும் ஐஎஸ்ஆர்ஓவும் என்ன ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். புதிதாக NISAR என்று இன்னைக்கு.